ஒரு ஆண் வந்து பெண்களை பார்த்து, உதாரணத்துக்கு ஒரு அம்மாவை பார்த்து, ஒரு ஆண் வந்து தனது அம்மாவை பார்த்து வெளியில் வாங்க போங்க அப்படின்னு கூப்பிடணும். இது இயற்கை விதிமுறை. ஒரு பெண்களை பெண்கள் எந்த அவங்க அம்மாவாக இருந்தாலும் சரி, சின்ன குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தால் அந்த பெண்களை பார்த்து ஆண்கள் வாங்க போங்க நீங்கள் அப்படின்னு தான் கூப்பிடணும். மரியாதையாக தான் கூப்பிடணும், பணிவாகத்தான் அழைக்க வேண்டும். பெண்களை பார்த்து ஆண்கள் வந்து பணிவாகத்தான் வாங்க போங்க அப்படின்னு கூப்பிடணும். எந்த எத்தனை வயசு பெண்ணாக இருந்தாலும் சரி, எத்தனை எவ்வளோ பெரிய ஆண்களாக இருந்தாலும் சரி, ம அவங்க வந்து வெளியில் வந்து பெண்களை வந்து வாங்க போங்க அப்படின்னு தான் கூப்பிடணும். ஆனால் அதே நேரத்தில் அவன் மனசுக்குள்ளே என்ன பண்ணணும் அப்படின்னா, மனசுக்குள்ளே அவன் வாங்க போங்கன்னு பேசிகிட்டு இருக்கக்கூடாது. இப்போ ஒரு அம்மாவை பற்றி ஒரு பையன் சிந்திக்கிறான் அப்படின்னா, அம்மா என்ன பண்ணுறாங்களோ, சாப்பிட்டாங்களா இல்லையா இப்படின்லாம் யோசிக்கக்கூடாது. அவன் என்ன பண்ணான் அப்படின்னு தான் யோசிக்கணும். ஒருமையில் யோசிக்கணும். ஏன்னா மனசுக்குள்ளே இருக்கிறது வெளியில் தெரிய போகிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது நீ மனசுக்குள்ளே பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீ வெளியில் பயப்படலாம், வெளியில் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்குது. நீ ஒரு மகன் வந்து ஒரு அம்மாவுக்கோ அக்காவுக்கோ தங்கச்சிக்கோ மனைவிக்கோ அவன் பய வெளியில் அவன் ப தனது பயத்தையும் பணிவையும் வெளிப்படுத்தி தான் ஆகணும். ஏன் மனசுக்குள்ளே ஏன் வெளிப்படுத்திகிட்டு இருக்கிற? மனசுங்கிறது யாருக்கும் தெரிய போகிறது இல்லை. அப்படிங்கும்போது மனசுக்குள்ளே நீ அவளை வந்து ஒரு அம்மாவை வந்து வா அவ இவ அப்படின்னு தான் அவன் வந்து பேசணும். அவ இவ அப்படி தான் யோசிக்கணும். ஒரு அம்மா எங்கே போயிருப்பான்னு தெரியல, இன்னும் வரவும் காணோம், எங்கே தோ தோட்டத்துக்கு தான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனான், சீக்கிரம் வரல, சாப்பிட்டாளா இல்லையா, இந்த மாதிரி தான் யோசிக்கணும். ஒரு மனைவியை பற்றி ஒரு கணவன் வெளியில் வந்து என்ன எப்படின்னா, வெளியில் மனைவிகிட்ட போயிட்டு பணிவா சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள் அப்படி ஆ ஆ அப்படின்னு சொல்லிட்டு, ஆ மனைவி சொல்லு சொல்லுங்கள் மனைவி என்ன வேணும் உங்களுக்கு அப்படி அப்படி அந்த மாதிரி சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களா நல்லா, ஏன் ரொம்ப சோர்வாக இருக்கீங்க, சரியாக சாப்பிடலையா நீங்கள், இந்த மாதிரி ஒரு பணிவாக ஒரு மரியாதையோடு அவங்கள வந்து விசாரிக்கணும், பேசணும். ஆனால் மனசுக்குள்ளே வந்து அவளை வந்து ஒருமையாக தான் பேசணும், ஒருமையில் தான் வந்து சிந்திக்கணும். அவ இவ ஒரு மனைவி ஒரு கணவனை எப்படியெல்லாம் திட்டுவா வெளியில், டே சொல்கிறா, அப்படி தான் பெண்கள் பேசணும். ஒரு ஆண்களை பார்த்து பெண்கள் எப்படின்னா, வா போ, நீ வா போ, ஏன்டா இப்படி பண்ணுற, இந்த மாதிரி போடா டேய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டேய் இங்கே வாடா அப்படிங்கிற மாதிரி தான் பேசணும் வெளியில். ஆனால் அப்போ அது பெண்கள் எப்படி வெளியில் பேசுகிறாங்களோ அதே மாதிரி தான் ஒரு ஆண்கள் வந்து தனது மனசுக்குள்ளே ஒரு பெண்ணை பற்றி தனக்கு தன த தனக்கு தெரிந்த தனது தனது மனைவி, கணவன், கணவனில் மனைவி, அம்மா, தங்கச்சி, அக்கா இவங்கள பற்றிலாம் யோசிக்கும்போது மனசுக்குள்ளே யோசிக்கும்போது அவ இவ அப்படி தான் யோசிக்கணும்.
அவ இவ என்ன இவ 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 எப்பவும் இப்படி தான் சத்தம் போட்டு கிடப்பா. ஆனால் வெளியில் பேசும்போது அது சொல்லுங்கள், ஆ சரிங்க, ஓகே, நீங்கள் சொல்கிற கரெக்டு தான், ஆமாம் நான் யோசித்து கூட பார்த்தேன், அந்த மாதிரி தான் யோசிக்கணும். மனசுக்குள்ளே மனசுக்குள்ளே அது எதிர் வெளியில் என்ன பேசுகிறோமோ, வெளியில் மரியாதை கொடுத்தா மனசுக்குள்ளே மரியாதை கொடுக்கக்கூடாது. வெளியில் மரியாதை கொடுக்கலன்னா மனசுக்குள்ளே மரியாதை கொடுக்கணும். அதே நேரத்தில் பெண்கள் வந்து மனசுக்குள்ளே அவர் ஆண்களை பற்றி எப்படி யோசிக்கணும்னா அவங்க இவங்க அப்படின்னு யோசிக்கணும். அந்த மாதிரி தான் வந்து யோசிக்கணும். அப்படி இருக்கும்போது இதனால தான் ஒருவேளை வந்து இப்போது பெண்கள் வந்து ஆண்கள் வந்து இப்படி மனசு வெளியில் தான் இவன் மரியாதை கொடுப்பான், மனசுக்குள்ளே வந்து திட்டிகிட்டு இருப்பான், அவ இவன்னு திட்டிகிட்டு இருப்பான். அப்படிங்கிறனால தான் பெண்கள் வந்து ஆண்களை வந்து அவனுடைய அன் அவனை வந்து இவன் நிறைய வேலை வாங்குறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த கோபத்தை வெளிப்படுத்துகிறாங்க. இவன் மனசுக்கு வெளியில் தான் பணிவை காட்டுவான், உள்ளுக்குள்ளே இவன் வந்து பணிவாக நம்மளை பற்றி சிந்திக்க மாட்டான். அதனால தான் இவங்க வந்து வெளியில் வெளியில் வந்து ஆண்களை வந்து திட்டுறது, அடிக்கிறது. ஏன்னா ஆணின் அன்பு உண்மையானது கிடையாது அப்படின்னு அவங்க பெண்கள் நினைக்கிறாங்க. ஏன்னா மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறான் அவன், வெளியில தான் வாங்க போங்கன்றான், ஆனால் மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறான், அவ இவ அப்படின்னு தான் யோசிப்பான். ஒரு ஆண் வந்து பெண்ணை பற்றி யோசிக்கும்போது அவ இவ கோபத்தில் அப்படி தான் வரும். கோபத்தில் வந்து இப்போ ஒரு மனைவி வந்து ஒரு அம்மாவோ வந்து ஒரு பையனை போட்டு அடிக்கிறாங்க, அவன் ஏதோ தப்பு பண்ணிட்டான்னு சொல்லிட்டு பையனை போட்டு அடிக்கிறாங்க. அப்போ அவன் வந்து வெளியில் கோபத்தை வெளிப்படுத்த முடியாது. மனசுக்குள்ளே என்ன பண்ணுவான், அவ இவ அப்படின்னு தான் அவன் தனது கோபத்தை மனதுக்குள்ளே தான் வெளிப்படுத்துவான். அவ இவ இவ எப்போ பார்த்தாலும் அப்படி தான் அடிச்சுட்டே கிடப்பா, நம்ம தப்பே பண்ணலை ஆனாலும் அவன் விசாரிக்காமல் அடிச்சுட்டே இருப்பா. அப்புறம் தான் கேட்பா, இவளுக்கு இவளுக்கு இதான் இதான் வேலை. அந்த மாதிரி மனசுக்குள்ளே அவன் ஒருமையாக அந்த கோபத்தை வெளிப்படுத்தும் போது இது பெண்களுக்கு தெரியும், ஒரு ஆண்கள் இப்படி தான் மனசுக்குள்ளே யோசிப்பான், அதனால் அவனுடைய வெளியில் வந்து வாங்க போங்கன்னு கூப்பிட்றனால அது வந்து உண்மையான அன்பு கிடையாது, இவன் வந்து மனசுக்குள்ளே இப்படி தான் யோசிப்பான், ஒரு ஆணின் அன்பு உண்மையானது கிடையாது. அதனால் வந்து பெண்கள் என்ன பண்ணுவாங்க, ஆண்களை நல்லா வேலை வாங்குவாங்க, கோபத்தை வெளிப்படுத்துவாங்க. ஆண்களை பார்த்தாலே கோபமாக இருக்கும் அவங்களுக்கு, கோபத்தை வெளிப்படுத்துவாங்க. அதனால் அப்படி. ஆனால் ஆணுக்கு வந்து இப்போ பெண்கள் வந்து வெளியில் தான் வா வாடா போடா அப்படின்வாங்க. ஆனால் மனசுக்குள்ளே ஆண்களை பற்றி யோசிக்கும்போது வாங்க போங்க. அதாவது ஒரு ஒரு மனைவி வந்து தனது வீட்டுக்காரனை வந்து வெளியில் வந்து வாடா போடா, டேய் என்னடா என்ன பண்ணுற என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு நீ வா போ அப்படின்னு பேர் சொல்லியெல்லாம் கூப்பிட்டு அந்த மாதிரி தான் வெளியில் பேசணும். அதுதான் இயற்கை விதிமுறை. ஆனால் மனசுக்குள்ளே ஒரு பெண் வந்து என்ன யோசிக்கணும் அப்படின்னா, தனது கணவனை பற்றியோ தனது மகனை பற்றியோ தனது அப்பாவை பற்றியோ தனது பேரனை பற்றியோ, இப்போ ஒரு சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, ஒரு ஆண் வந்து சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, அவனை பற்றி மனசுக்குள்ளே யோசிக்கும்போது அவங்க இவங்க அப்படி யோசிக்கணும். அப்போது ஒரு ஆண் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, பெண்கள் வெளியில் தான் பொய்யா வந்து நம்மளை வந்து நம்மக்கிட்ட கோபத்தை வெளிப்படுத்துகிறாங்க, ஆனால் மனசுக்குள்ளே ஆண்கள் மீது ஒரு உண்மையான அன்பு இருக்குது, ஒரு மதிப்பு இருக்குது, மரியாதை இருக்குது, அதனால் அவங்க சொன்னால் செய்யலாம், நம்ம அவங்க என்ன சொன்னாலும் நம்ம செய்யலாம், அவங்ககிட்ட நம்ம பணிஞ்சு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, பெண்களிடம் ஆண்கள் பணிவாக நடக்கிறார்கள். ஆக மனசுக்குள்ளே என்ன இருக்கோ அதுதான் உண்மை. ஒருத்தரை பற்றி நம்ம வெளியில் உதடு என்ன வேணாலும் பேசலாம், ஆனால் நம்ம மனசு என்ன பேசுது, அந்த மனம் என்பது அப்போது உண்மையான அன்பு யார்கிட்ட இருக்குது? ஒருவேளை பெண்ணிடம் இருக்குதா? பெண் வந்து மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறாங்க ஆண்களை பற்றி யோசிக்கும்போது, வாங்க போங்க அப்பா அப்பா பார்த்து வெளியில் வந்து டே அப்பா அப்படிவாங்க. மனசுக்குள்ளே அப்பா என்ன பண்ணாங்க, சாப்பிட்டாங்களா இல்லையா, தூங்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மரியாதையாக அவங்கள பற்றி யோசிப்பாங்களே. இதெல்லாம் வந்து ஆண்களுக்கு தெரிகிறதுனால, உணர்றதுனால பெண்களுடைய அன்பு என்பது மனசுக்குள்ளே இருக்குது, வெளியில் காட்ட மாட்டாங்க. வெளியில் வந்து அன்பு இல்லாத மாதிரி கோபமாக நடந்துப்பாங்க. ஆனால் மனசுக்குள்ளே தான் அவங்களுக்கு நம்மளை பற்றி யோசிக்கும்போது அவங்க இவங்க அப்படின்னு யோசிப்பாங்க. அதனால் அவருடைய அன்பு உண்மையானது அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கு ஆண்கள் சப்போர்ட்டாக மாறுறதுக்கு அது ஒரு காரணம். பெண்களுக்கு ஒரு காவலனாக இருப்பதோ அல்லது உதவியாக இருப்பதோ, பெண்களை அடித்தா வாங்கிக்கிறது, திட்டு திட்டுனா வாங்கிக்கிறது, இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா மனசுக்குள்ளே பெண்கள் வந்து ஆண்களை பற்றி ஒரு அவங்க இவங்கன்னு யோசிக்கிறாங்க. மனசுக்குள்ளே ஆண்களை பற்றிய ஒரு பயம் இருக்குது. வெளியில் தான் கோபத்தை வெளிப்படுத்துகிறாங்க, ஆனால் ஆண்களை பற்றி மனசுக்குள்ளே பெண்களின் மனதிற்குள்ளே ஒரு கோபம் இருக்குது, ஒரு பயம் இருக்குது. வெளியில் பெண்கள் வெளியில் ஆண்களிடம் கோபமாக நடந்துப்பாங்க, ஆனால் மனசுக்குள்ளே ஆண்களை பற்றின ஒரு பயம் இருக்கும். ஆனால் ஆண்களுக்கு வந்து வெளியில் தான் பெண்களை பார்த்து பயப்படுவாங்க, ஆனால் மனசுக்குள்ளே ஒரு தீராத கோபம் ஆண்களுக்கு இருக்கும். அதுதான் அப்படி தான் இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த மனசு சமநிலையோடு இயங்கும். வெளியிலையும் பயப்படுறது, உள்ளுக்குள்ளேயும் பயந்தாங்கன்னாக்கா பயந்தாங்கொழி அப்படி. அப்போது வந்து வெளியில் இருக்கிற அந்த பயத்தை, ஒரு ஆண் வந்து வெளியில் வந்து பெண்களிடம் பயத்தோடு நடந்துக்கிறான் அப்படிங்கும்போது அந்த பயத்தை தாங்கி பிடிக்கிற இது எதுனா மனசுக்குள்ளே அவனுக்குள்ளே ஒரு கோபம் இருக்குது. அந்த கோபம் தான் அந்த பயத்தை வந்து சமன் செய்கிறது. அது மாதிரி பெண்கள் வெளியில் பயங்கரமாக கோபப்படுவாங்க ஆண்களை பார்த்து, போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க. ஆனால் மனசுக்குள்ளே பார்த்தா பய பயத்தோடு இருப்பாங்க. அந்த பயம்தான் பெண்களின் கோபத்தை சமன்படுத்துகிறது, தாங்குகிறது அப்படின்னு சொல்லிக்கலாம். பெண்கள் வந்து ஆண்களை வந்து வெளியில் வாடா போடான்னுவாங்க, நீ வா போன்னுவாங்க, பேர் சொல்லி கூப்பிடுவாங்க, எத்தனை வயசு ஆண்களாக இருந்தாலும். இது இயற்கை விதிமுறை. மனசுக்குள்ளே ஆனால் மனசுக்குள்ளே வந்து ஆண்களை பற்றி யோசிக்கும்போது அவங்க இவங்க ஒரு பயம் இருக்கும் பெண்களுக்கு. இது இயற்கை விதிமுறை. மனசுக்குள்ள பயமும் வெளியிலையும் கோபத்தோடையும் பெண்கள் நடந்துப்பாங்க. ஆண்கள் வந்து வெளியில் வந்து பயத்தோடு நடந்துப்பாங்க, மனசுக்குள்ளே கோபத்தோடு நடந்துப்பாங்க, கோபத்தோடு யோசிப்பாங்க. வெளியில் வாங்க போங்கம்பாங்க பெண்களை பார்த்து, எந்த வயசு பெண்களாக. மனசுக்குள்ளே அவ இவ போடி, சில டைமில் கோபம் வந்தால் அடி போடி அப்படின்னு கூட அவன் சொல்லுவான். அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு அவன் மனசுக்குள்ளே கோபத்தோடு இருப்பான். மனம் என்பது அவனுக்கு கோபமாக இருக்கும். வெளியில் வந்து ஒரு அம்மா வந்து அவனை போட்டு அடிக்கிறாங்க, போடா வாடா அப்படின்னு திட்டுறாங்க, போடா ஒழிஞ்சு போடா எரும மாடு அப்படின்னு சொல்லி ஏதாவது திட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவன் மனசுக்குள்ளே வெளியில் கோபத்தை வெளிப்படுத்த மாட்டான். ஏம்மா அடிக்கிறீங்க, சரிங்கம்மா, சரி ஓகே, தெரியாமல் பண்ணிட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவான், பணிவாக சொல்லுவான். மனசுக்குள்ளே இவ இவ எப்போ பார்த்தாலும் அடி படி அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே இவன் திட்டிப்பான். அப்போ பெண்கள் வந்து வெளியில் போடா வாடா அப்படின்னுவாங்க, மனசுக்குள்ளே இவங்க அவங்க அந்த மாதிரி யோசிப்பாங்களே. இது இயற்கை விதிமுறை. இயற்கையோடு அப்போ இயற்கை இந்த விதிமுறைப்படி நாம் இப்போ வா வா வாழக்கூடாது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் இந்த விதிமுறைப்படி நம்ம வாழக்கூடாது. இந்த இயந்திர அறிவு அறிவியல் உலகில் நாம் வந்து செயற்கையான விதிமுறைப்படி தான் வாழணும். ஏன்னா இது செயற்கையான உலகம். அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் பெண்கள் வந்து ஆண்களை வந்து வாங்க போங்கன்னு சொல்லணும். மனசுக்குள்ளே வாடா போடா அப்படின்னு திட்டிக்கலாம், போடா டே அப்படின்னு சொல்லி திட்டிக்கலாம். அப்படின்னு சொல்லி நீ பின்ன மனசுக்குள்ளே வந்து நீ பின்ன பெரிய நீ மட்டும் பெரிய யோக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே திட்டிக்கலாம். வெளியில் வந்து வாங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு பணிவாக நடந்துக்கணும். அதுமாதிரி ஆண்கள் வந்து வெளியில் வந்து பெண்களை வந்து என்ன பண்ணணும், வெளியில் வந்து வாடி போடின்னு திட்டணும். வாடி போடி வா போ, அதாவது அந்த மாதிரி தான் பெண்களை வந்து ஆண்கள் பேசணும், பேசியிருக்கணும், பேசணும், பேசியிருக்கணும், பேசிக்கிட்டும் இருக்கிறாங்க. சில இடத்துல பேசுகிறாங்க. அந்த விதி அதனை அதனை அடிப்படையாக கொண்டு தான் இங்கே வந்து அது வந்து நடைமுறையில் இருக்குது. நம்ம அதை மாற்ற முயற்சி பண்ணுறோம், அதை புரிஞ்சுக்கணும். இயற்கை விதிமுறை இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் எப்படி வாழ வேண்டும் அப்படிங்கும்போது ஆண்கள் வந்து வெளியில் வாடி போடி வா போ அப்படின்னு பெண்களை பார்த்து எந்த எத்தனை வயசு பெண்களாக இருந்தாலும் எத்தனை வயசு சின்ன சின்ன வயசு ஆண் ஆண் கூட ஒரு பெண்களை பார்த்து அப்படி தான் சொல்லணும், வாடி போடி வா போ அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் மனசுக்குள்ளே பெண்களை பற்றி யோசிக்கும்போது ஆண் வந்து அவங்க இவங்க அப்படி யோசிக்கணும். அப்படி யோசிக்க யோசித்தால் வெளியில் அவனுக்கு ஒரு பெண்ணை பற்றி வாடி போடின்னு கூப்பிட்றதுக்கு அவனுக்கு உரிமை இருக்குது, தகுதி இருக்குது, நியாயம் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி பெண்கள் வந்து வெளியில் வாங்க போங்கன்னு வாங்க வாங்க போங்கன்னு சொல்லணும். ஆனால் மனசுக்குள்ளே அவனை பார்த்து டே போடா டே என்னடா சேர்றா டே போடா ஆ தெரியும்டா அவனை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே யோசிக்கணும். இந்த இந்த இயந்திர அறிவியல் உலகில் நமது மனதை எப்படி செயல்பட வேண்டும், நாம் எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும், பெண்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஆண்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், பெண்கள் வந்து ஆண்கள்கிட்ட எப்படி நடந்துக்கணும், அந்த இயல்பு மாற்றம் அது ஏற்படுத்துகிற வாழ்க்கை முறையில் வாழ்க்கை முறையில் ஒரு மாற்றம். அந்த இயல்பு மாறும்போது வாழ்க்கை முறையே மாறிப்போகுது, வாழுகின்ற முறையே மாறிப்போகுது. இந்த இயந்திர அறிவியல் உலகம், நம்ம இந்த உலகம் நம்ம எந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோமோ அந்த உலகம்தான் நமது இயல்பு எப்படி இருக்க வேண்டும் என என்பதை தீர்மானிக்கிறது. நாம் இப்போ ஒரு இயந்திர அறிவியல் உலகம் எனப்படுகிற ஒரு செயற்கையான ஒரு உலகத்தை உருவாக்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அதற்கு தகுந்தாற் போன்று விதிமுறையும் செயற்கையாக மாறிவிடுகிறது, அப்படியே உல்டாவாக மாறிடுது. இயற்கையான இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து பாதுகாப்பாக மகிழ்ச்சியாக வாழணும், பாதுகாப்பாக அமைதியாக வாழ்றது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் பாதுகாப்பு இல்லாமல் அமைதி அம் பாதுகாப்பின்மையை நோக்கி போகணும், அமைதியின்மையை நோக்கி போகணும், அழிவை நோக்கி போகணும். அந்த மாதிரி ஒரு அதான் ஒரு நோய்களை நோக்கி போகணும். இயற்கைங்கிறது ஆரோக்கியம். ஆரோக்கியமாக வாழணுன்னா நீ இயற்கையோடு இணைஞ்சு தான் வாழணும். அவ அந்த மாதிரி அங்கே போனால் ஆரோக்கியம்தான், வேறு வழியே கிடையாது. உனக்கு நோயே வராது. இயற்கையோடு இணைஞ்சு போயிட்டேனாக்கா, இணைஞ்சு வளர்ந்துட்டா உனக்கு நோயே வர வரக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்ந்து கொண்டு நீ நோய்கிட்ட இருந்து தப்பவே முடியாது. இப்படி தான் எல்லாமே உல்டாவாக மாறிடுது.